சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, கண்மூடி கொண்டுள்ள உலகம் நொடிக்கு நொடி பலியாகும் அப்பாவி உயிர்கள், அடங்காத israel தொடர்ந்து போர் நீடிக்கப்படும், ஹிஸ்புல்லாவுக்கு பேரிடி, ஈரானுக்கு எதிராக மாஸ்டர் பிளான் ட்ரம்ப் அதிரடி, ஈரானுக்கு ஏற்பட்ட பேரிழப்பு தரைமட்டமாகிய ரகசிய அணு ஆயுத ஆராய்ச்சி நிலையம், ரஷ்யாவில் வந்த வினை, பதவி விலக தயாராகும் ஜனாதிபதி, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கிய israel Hamas போர் 13 மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. அதேபோல் லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பும் israel மீது ஓராண்டுக்கு மேலாக தாக்குதல் நடத்தி வருகிறது. israel மற்றும் ஹமாஸ் இடையேயான போரில் இதுவரை 43,799 பேர் கொல்லப்பட்டதாக காசாவில் உள்ள சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வடக்கு காசாவில் ஹமாஸ் மீண்டும் ஒருங்கிணைவதை தடுப்பதாக உறுதியளித்த israel இந்த ஆண்டு அக்டோபரில் அப்பகுதியில் பாரிய வான் மற்றும் தரை தாக்குதலை தொடங்கியது. இந்த நிலையில் காசாவில் உள்ள சுகாதார அமைச்சகம் israel Hamas போரில் 43,799 பேர் கொல்லப்பட்டதாக அறிவித்துள்ளது. மேலும் போர் தொடங்கியதில் இருந்து காசா பகுதியில் 1,03,601 பேர் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதில் முந்தைய 24 மணி நேரத்தில் 35 இறப்புகள் அடங்கும். இதற்கிடையில் காசாவின் ஜபாலியா மற்றும் பெய்ட் லஹியா பகுதிகளில் israel இராணுவத்தினர் தொடர்ந்து தாக்குதல் நடத்த இருப்பதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். அத்துடன் ரஃபா பகுதியில் நடத்திய தாக்குதல்களில் ஏராளமான தாக்குதல்தாரிகளை ஒழித்து பயங்கரவாத உள்கட்டமைப்பு தளங்களை தகர்த்து ஏராளமான ஆயுதங்களை கைப்பற்றியதாக israel தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதலினால் காசாவில் கொல்லப்படுகின்ற அப்பாவி மக்களின் உயிர்கள் வெளி உலகிற்கு வெறும் எண்ணிக்கையாகவே காணப்படுகிறது. காசாவில் நடக்கின்ற கொடூரங்களை உலகம் கண்கட்டி வாய் பொத்தி பார்த்து கொண்டிருக்கிறது என்பது அனைவரும் அறிந்த ஒரு உண்மையாகும். இது மட்டுமின்றி உலகில் நடைபெறக்கூடாத அனைத்து கொடுமைகளும் காசா மக்களுக்கு இழைக்கப்பட்டு வருகின்றன. ஒரு பலஸ்தீனிய தாய் மற்றொரு பெண்ணுடன் சேர்ந்து வடக்கு காசாவில் உள்ள பெய்ட் லாஹியாவில் இஸ்ரேலிய தாக்குதலினால் கொல்லப்பட்ட தனது மகனின் உடலை தன் கைகளால் அடக்கம் செய்ய அந்த கொடூரமான தாக்குதலுக்கு மத்தியிலும் தன் உயிரை பணயம் வைத்து தூக்கிச் செல்கின்ற புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. அங்கு இராணுவ டாங்கிகள் நிலைநிறுத்தப்பட்டிருந்த இடத்தில் இஸ்ரேலிய துப்பாக்கிச்சூடு அச்சுறுத்தலின் கீழ் அந்த தாயும் மற்றொரு பெண்ணும் இவ்வாறு செயல்பட்டுள்ளனர். லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பினரை குறிவைத்தும் israel தாக்குதல் நடத்தி வருகிறது. லெபனானுக்குள் புகுந்து வான்வழி மூலமாகவும் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் லெபனானில் இருந்து israel மீது ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பினர் இன்று ராக்கெட் தாக்குதல் நடத்தினர். இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் உள்ள நகரங்களை குறிவைத்து இன்று 65 ராக்கெட்டுகளை ஏவி ஹிஸ்புல்லா அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். இந்த ராக்கெட்டுகள் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் சுட்டு வீழ்த்தப்பட்டன. அதேவேளை லெபனான் மீது israel தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து அதிரடி வான்வழி தரைவழி தாக்குதல் நடத்தி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய இராணுவத்தின் தலைமை தளபதி ஹெர்சி ஹலேவி வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்த இஸ்ரேலியர்கள் திரும்பும் வரை israel இராணுவம் லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுடனான சண்டை தொடரும் என தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லாவானது ஹமாஸ் போன்ற சிறிய குழுவில்லை, ஆயுத பலத்திலும் எண்ணிக்கையிலும் அது மிகப்பெரிய குழுவாகும். தற்போது israel இந்த குழுவை குறிவைத்து போரை நீடித்து வருவதுடன் கடந்த 3 மாதங்களாக லெபனான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் சுமார் 3300க்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் லெபனானில் இருந்து இயங்கும் ஹிஸ்புல்லா அமைப்பு போரை தீவிரப்படுத்துவதாகவும் உடனே போரை நிறுத்த வேண்டும் எனவும் லெபனான் பிரதமர் ஈரானிடம் வலியுறுத்தியுள்ளார். ஈரானுக்கு எதிரான புதிய அதிகபட்ச அழுத்தமான திட்டத்துடன் ஈரானை திவாலாக்க டொனால்ட் ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார் என பைனான்சியல் டைம்ஸ் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதாவது iran ஏற்றுமதி செய்யும் எண்ணெய் மீது அதிகபட்ச தடைகளை விதிக்க அவர் திட்டமிட்டுள்ளார். ஆனால் iran ஏற்றுமதி செய்யும் மொத்த எண்ணெய் 91% சீனாவுக்குத்தான் செல்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ட்ரம்ப் இன்று 2016 வாழ்கிறார் என்று ஒருவர் எக்ஸ் தளத்தில் கருத்துரைத்துள்ளார். கடந்த மாதம் iran மீது israel நடத்திய விமான தாக்குதலில் ஈரானின் ரகசிய அணு ஆயுத ஆராய்ச்சி நிலையம் அழிக்கப்பட்டது என்று america மற்றும் இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஆனால் இது குறித்த தகவலை iran வெளியிடவில்லை என்றும் ரகசியமாக மறைத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இஸ்ரேலின் அக்டோபர் 25 தாக்குதல்களால் ஈரானின் அணு ஆயுத ரகசிய தளமான தெலேஹான் 2 தளம் 2 இடிபாடுகளாக்கப்பட்டதை செயற்கைக்கோள் படங்கள் காட்டுகின்றன. தெஹ்ரானிலிருந்து கிழக்கே 20 மைல் தொலைவில் உள்ள இந்த தளம் அணுகுண்டை வெடிக்க தேவையான வெடிக்கும் இயந்திரத்தை வடிவமைக்க பயன்படுத்தப்பட்டு வருவதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு திட எரிபொருளை கலக்க பயன்படுத்தப்பட்ட 3 அருகிலுள்ள கட்டடங்களையும் israel அளித்ததாக அறிவியல் மற்றும் சர்வதேச பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தொடங்கிய ஆராய்ச்சி பாரிய இராணுவ வளாகத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் தலேஹான் 2 கடந்த 2003 ஆண்டில் மூடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து அமெரிக்க உளவுத்துறை ஈரானிய விஞ்ஞானிகள் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான அடித்தளத்தை அமைக்கும் ஆராய்ச்சி நடத்துவதை கண்டறிந்தது. தலேஹான் 2 வசதி மிகவும் ரகசியமாக இருந்தது. ஈரானிய ஆட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு மட்டுமே தளத்தின் உண்மையான நோக்கம் தெரியும். தளத்தில் செயல்பாடு கண்டறியப்பட்ட பின்னர் america ஈரானிய ஆட்சிக்கு தனிப்பட்ட எச்சரிக்கையை அனுப்பியது. அதன் பிறகு iran செயல்பாடுகளை நிறுத்தும் என்று நம்பப்பட்டது. ஆனால் அணுசக்தி நடவடிக்கைகள் தொடர்ந்தன என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜூலை மாதம் அமெரிக்க தேசிய புலனாய்வு இயக்குனர் காங்கிரசிடம் ஒரு அறிக்கையை கையளித்தார். அது iran அணுசக்தி சாசனத்தை உருவாக்க விரும்பினால் அதை சிறப்பாக நிலைநிறுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது என்று எச்சரித்தார். உலகத் தலைவர்களால் எங்களை தடுக்க முடியாது என்று iran உச்ச தலைவர் அலி கமேனி கூறிய போதிலும் iran அணு ஆயுத திட்டத்தை வைத்திருப்பதை பலமுறை மறுத்துள்ளது. இதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரியில் வெள்ளை மாளிகைக்கு திரும்பியதும் அவர் ஜனாதிபதி ஜோ பைடனை விட iran மீது கடுமையான நிலைப்பாட்டை எடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து ரஷ்ய நாட்டுடனான முதலீட்டு ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளதால் பதவி விலக தயார் என அப்காசியா ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அப்காசியா நாட்டிலுள்ள ரஷ்ய முதலீட்டாளர்களுக்கு 8 ஆண்டுகள் வரி மற்றும் சுங்க வரி விலக்கு உட்பட பல்வேறு நன்மைகளை வழங்கும் ரஷ்ய அப்காசியன் முதலீட்டு ஒப்பந்தம் பேச்சுவார்த்தைக்கு வந்தது. ஆனால் உள்ளூர் பாராளுமன்றத்தில் இதை அங்கீகரிக்க கூடாது என சமீபத்திய நாட்களில் எதிர்ப்புகள் கிளம்பின. ரஷ்யாவுடனான இந்த முதலீட்டு ஒப்பந்தத்தை எதிர்த்து பிராந்திய பாராளுமன்றத்தை போராட்டக்காரர்கள் முற்றுகையிட்டனர். இந்த நிலையில் அப்காசியா ஜனாதிபதி பதவி விலக தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், பாராளுமன்றத்திற்குள் நுழைந்த போராட்டக்காரர்கள் மற்றும் ஜனாதிபதி நிர்வாக கட்டடத்திற்கு அருகிலுள்ள வளாகத்தை காலி செய்ய வேண்டும். எதிர்ப்பாளர்கள் பாராளுமன்றத்தை காலி செய்தால் பதவி விலக தயார் என தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தமானது கருங்கடல் கடற்கரையில் ரியல் எஸ்டேட் வாங்குவதற்கு அனுமதிக்கும். குடியிருப்பு சொத்துக்களின் வெளிநாட்டு உரிமையின் மீதான பிராந்தியத்தின் தடையை நீக்க முயல்கிறது. இதற்கிடையில் ரஷ்யர்களின் பாரம்பரிய விடுமுறை இடமான அப்காசியாவிற்கு பயணம் செய்ய வேண்டாம் என்று russia வெள்ளிக்கிழமை தனது குடிமக்களுக்கு அறிவுறுத்தியது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.